ஸ்ரீ குருப்யோ நமஹ. Kedara gowri vratham வழிபடும் நேரம். பரமேஸ்வரன் பார்வதியின் அருள் கிடைக்கும் மிக உன்னதமான விரதம். உமாமகேஸ்வர விரதம் என்றும் கூறுவார்கள். கேதார கௌரி என்பவர்கள் பார்வதி பரமேஸ்வரன், கேதார்நாத் அப்படின்னு சொல்வார். பரமேஸ்வரியின் பெயர் கௌரி என்றும் கூறுபவர். அப்படி இருக்க இந்த கேதார கௌரி விரதமானது வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடியது. மிகவும் விசேஷமான விரதம். இப்பொழுது வரக்கூடிய கேதார கௌரி விரதமானது 24ஆம் தேதி. எப்பொழுதுமே கேதார கௌரி விரதமானது அமாவாசை என்று அனுஷ்டிக்கப்படுகிறது. இப்பொழுது வரக்கூடிய கேதார கௌரி விரதமானது அமாவாசை அன்று சூரிய கிரகணம் நடக்க இருப்பதால் 24/10/2022 அன்று மாலை 5:28 மணிக்கு மேல் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம். காரணம், அன்று மாலைக்கு மேல்தான் அமாவாசை வருகிறது. ஆதலால் அதுபோன்று 25ஆம் தேதி சூரிய கிரகணம் நடக்க இருப்பதால் அன்று கேதாரகௌரி விரதம் கடைபிடிக்கக்கூடாது, கொண்டாடக்கூடாது. முடியாதவர்கள் 26ஆம் தேதி அன்று காலை கேதாரகௌரி விரதம் கடைபிடிக்கலாம். இந்த கேதாரகௌரி விரதம் வழிபடுவதால் கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடு இருந்தால் நிவர்த்தியாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவார்கள். திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். அனைவரும் இந்த கேதாரகௌரி விரதத்தை கடைபிடித்து பரமேஸ்வரன் பார்வதியின் அருளை பெற நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாக சுகினோ பவந்து.